eyetamil டிவியின் ட்ராவல் வித் சினிமா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். tamil சினிமால இருக்கக்கூடிய ஒரு சில நடிகர்கள் ஏதாவது ஒரு தொலைக்காட்சி மூலமா வந்து tamil சினிமாவுக்குள்ள வந்திருப்பாங்க. அப்படி வந்தவங்கள தான் சந்தானம், சிவகார்த்திகேயன், ஆஹ் முக்கியமா மாகாபா, ஆஹ் நம்ம கவின், இவங்க எல்லாருமே வந்து அடுத்தடுத்து நல்ல திரைப்படங்கள்லாம் நடிச்சிட்டு வராங்க. அதுல ஒரு சிலர் வந்து கண்டினியூவா நடிச்சுட்டே போறாங்க. ஒரு சிலரோட ஒரு ரெண்டு திரைப்படங்கள் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்திருக்கோம். இந்த வரிசையில அடுத்ததா வந்து நம்முடைய புகழ் வந்து ஒரு திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த திரைப்படத்தை யார் இயக்குறானா, மாதவன் நடித்த என்னவளே திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் சுரேஷ் தான் நம்ம புகழுடைய திரைப்படத்தை வந்து இயக்குறாரு. இந்த திரைப்படம் என்ன மாதிரியான கதைக்களம் கொண்ட திரைப்படம்னா, அதாவது ஒரு புலிய வந்து பூனைன்னு நினைச்சு ஒருத்தர் வந்து வளர்க்கிறாரு. அந்த வளரும் போது வந்து என்னென்ன பிரச்சனைக்கெல்லாம் முகம் கொடுக்கிறாருன்றத இந்த திரைப்படத்துல வந்து ரொம்ப அழகா எடுத்து காட்டியிருக்காங்க. அஹ் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்துல புகழ் வந்து இந்த வனத்துறை அதிகாரிகளிடம் இருந்து பயந்து ஓடுற ஒரு நபரா வந்து ஆஹ் இந்த திரைப்படத்துல வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த திரைப்படம் அநேகமா வந்து சீக்கிரமே வெளியாகும் என்ற ஒரு தகவலையும் வந்து படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. ஆஹ் படத்துல வந்து இந்த ஒரு திரைப்படம் வெற்றியான திரைப்படமா மாறுமா இருந்தா அடுத்து அடுத்து நிறைய வாய்ப்புகள் நம்ம புகழுக்கு வந்து கிடைக்கும். அதையும் தாண்டி வந்து இப்ப நிறைய பெரிய பெரிய திரைப்படங்களையும் தாண்டி ஆஹ் ஒரு குறிப்பிட்ட அளவான ஒரு சில திரைப்படங்கள் வந்து பெரிய அளவான வெற்றியை வந்து தந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ கங்குவா, ரெட்ரோ இந்த திரைப்படங்கள்லாம் பெரிய அளவா எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அந்த திரைப்படங்களையும் தாண்டி வந்து ரெட்ரோ திரைப்படம் வந்து அதே நாள்ல வந்து ஆஹ் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து மக்களுக்கு பிடித்த ஒரு திரைப்படமா மாறி இருந்தது. மாமன் திரைப்படம் மக்களுக்கு பிடித்த திரைப்படமா மாறி இருந்தது. அதனால இந்த ஒரு திரைப்படம், அதாவது நடிகர் புகழ் நடிக்கக்கூடிய இந்த ஒரு திரைப்படம் வந்து நிச்சயமா எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு இதுல வந்து நாங்க ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து சொல்றோம், அது என்னன்றதை நீங்க திரையரங்குல பாருங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. புகழ் நடிக்கக்கூடிய மிஸ்டர் ஜூ கீப்பர் இந்த ஒரு திரைப்படம் வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி திரைக்கும் வருது. tamil சினிமால ஒரு முக்கியமான நடிகர்னு சொல்லலாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம சூப்பர் ஸ்டார் என்னத்தான் ஒரு நடிகர், சிறந்த நடிகரா இருந்தாலுமே கூட அவருடைய மகள் அவங்களுமே வந்து சினிமால வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து தன்னை வந்து தான் இப்படி ஒருத்தவங்கிறத நிரூபிக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா. அதனால அவங்க வந்து ஒரு இயக்குனரா அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்களை தந்திருக்காங்க. அவங்களுடைய இயக்கத்துல வெளிவந்த திரைப்படம் தான் லால் சலாம் திரைப்படம். ஆனா இந்த திரைப்படம் ஒரு வெற்றியான திரைப்படமா மாறல. அதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இந்த திரைப்படம் திரையிடுறதுக்கு முன்னாடியே இந்த திரைப்படத்தினுடைய முக்கிய காட்சிகள் அடங்கிய ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து காணாமல் போயிட்டதுன்ற ஒரு தகவல் வந்து பரவிருந்துச்சு. அதற்கு பிறகு இந்த திரைப்படம் வெளியாகி கொஞ்சம் மாதங்களுக்கு பிறகு அது கிடைச்சதா வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இதெல்லாம் கிடைச்ச பிறகு மீண்டும் இந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்களா, ஓடிடி தளத்துல வெளியிடுவாங்களான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா சில தகவல்கள் வந்தது, ஆனா அது உறுதியானதா உண்மையானதாங்கிறது தெரியவே இல்லை. இப்போ அந்த ஒரு திரைப்படம், அதாவது லால் சலாம் திரைப்படம் வந்து ஓடிடி தளத்துல வந்து நாளைய தினம் வெளியாக இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல அதாவது ஆஹ் காணாமல் நீக்கப்பட்ட காட்சி, காணாமல் போன காட்சிகள் எல்லாமே மீண்டும் இணைக்கப்பட்டு ஆஹ் இந்த ஒரு திரைப்படம் லால் சலாம் திரைப்படம் வந்து ஆஹ் ஓடிடி தளத்துல வந்து வெளியாக இருக்கு. இதுல வந்து ஒரு சிறப்பு தோற்றத்துல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாரு. நம்ம விஷ்ணு விஷால், விக்ராந்த் இவங்களும் இந்த திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. tamil சினிமால முக்கியமான இயக்குனர்கள்ல ஒருத்தர் தான் இயக்குனர் ராம். கற்றது tamil, தங்க மீன்கள், பேரன்பு இந்த மாதிரியான தரமான திரைப்படங்களை தந்தவர் தான் இயக்குனர் ராம். இவருடைய படைப்புல அடுத்ததா உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த பறந்து போ திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய டீசரை கூட படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. திரைப்படத்துல மிர்ச்சி சிவா வந்து நடிச்சிருக்காரு. இவர் வந்து இதுக்கு முன்னர் வந்து சுமோ என்ற ஒரு திரைப்படம் வந்து நடிச்சிருந்தாரு. அந்த திரைப்படமும் திரைக்கு வந்திருந்தது. அடுத்த கட்டமா இந்த ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தினுடைய கதைக்களம் வந்து அப்பா மகன் இருவருக்கும் இடையிலான நடக்கக்கூடிய விடயங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கு. இதற்கு முன்னர் வந்து தங்க மீன்கள் திரைப்படம் அப்பா மகள் இவங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு திரைப்படமா இருந்தது. அதே மாதிரியான ஒரு திரைப்படமா இது அப்பா மகன் பற்றிய ஒரு திரைப்படமா இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய டீசரை வெளியிட்டிருந்தாங்க. இந்த இந்த டீசரை பார்க்கும்போது ஆஹ் அப்பா வந்து மகனுக்கு வந்து ஒரு சத்தியம் பண்ணுவாரு. அப்படி சத்தியம் பண்ணும்போது மகன் சொல்லுவாரு, ஆஹா அப்பாக்களே பொய்தான், பொய்யானவங்க தான், உன்னோட சத்தியத்தை நான் கேட்க மாட்டேன், அம்மாவை சத்தியம் பண்ண சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது அந்த திரைப்படத்துல வந்து அந்த டீசர்ல வந்த ஒரு காட்சியா இருக்கு. இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல திரைப்படமா இருக்கும். பொதுவா ராம்ட திரைப்படம் நல்ல திரைப்படம்ங்கிறனால அவருடைய ஒவ்வொரு திரைப்படங்களுக்குமே ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. நிச்சயமா இந்த ஒரு திரைப்படமும் ஒரு நல்ல தரமான ஒரு திரைப்படமா இருக்கும்னு அந்த படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணாவுடைய இயக்கத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மனோரமா, சரத்பாபு, ஆஹ் குஷ்பு இவங்க எல்லாருமே இணைந்து நடித்த திரைப்படம் தான் இந்த அருணாச்சலம் திரைப்படம். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து இது ஒரு முக்கியமான திரைப்படம் சொல்லலாம். ஆஹ் அருணாச்சலம் திரைப்படத்துக்கு முன் ஒரு ரஜினிகாந்த், அருணாச்சலம் திரைப்படத்துக்கு பின் ஒரு ரஜினிகாந்த் சொல்லலாம். ஒரு வெற்றியான திரைப்படமா இவருக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு திரைப்படமா அமைந்ததுன்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்தை பார்த்து ரசிக்காதவங்க இல்லவே இல்லை. இந்த திரைப்படத்தினுடைய பாடல்களா இருக்கலாம், இந்த திரைப்படத்தினுடைய வசனங்களா இருக்கலாம், இந்த திரைப்படத்துல நடிச்சவங்களா இருக்கலாம்னு சொல்லி இப்படி இந்த திரைப்படத்துல ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம வந்து பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடியதா இருக்கும். படத்தினுடைய குறை அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த திரைப்படம் வெளியாகி கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகளை கடந்து மீண்டும் வந்து இந்த திரைப்படத்தை ஃபோர் கே தரத்துல வந்து ரீ ரிலீஸ் செய்யறதுக்கு அந்த குழுவினர் வந்து தயாரா இருக்காங்க. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த தினம் வந்து வருகின்ற டிசம்பர் மாதத்துல வந்து வரப்போகுது. அதனால இப்பவே அதுக்கான தயார் நிலை எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கேரளா மற்றும் தமிழ்நாடு இந்த இரண்டு மாநிலங்கள்லயுமே வந்து இது ஒரு சிறப்பு காட்சியா வந்து கொடுக்கலாம்ன்றதுல வந்து இப்ப தீர்மானிச்சிருக்காங்க. அருணாச்சலம் திரைப்படத்தை வந்து ரசிகர்கள், அதாவது உலகளாவிய ரீதியில நீங்க மீண்டும் ரீ ரிலீஸ் செய்தாலுமே நாங்க பாக்குறதுக்கு தயாரா இருக்கோம். இப்ப ரசிகர்கள் அதையும் வேண்டுகோள் விடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நீங்க இந்த திரைப்படத்தை வந்து உலகம் முழுவதும் ரீ ரிலீஸ் செய்யுங்களே, நாங்களும் இந்த திரைப்படத்தை திரையில காண்றதுக்கு வந்து ஆர்வமா இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ பெண் இயக்குனர்களுடைய ஆதிக்கம் அதிகளவாயிட்டுன்னே சொல்லலாம். ஒரு காலத்துல ஆண்கள் மட்டுமே படங்கள் இயக்கிட்டு இருப்பாங்க, ஆண்கள் மட்டுமே இசையமைச்சிட்டு இருப்பாங்க, ஆண்கள் மட்டுமே அதிகளவா பாடிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ நாங்களும் இயக்குறோங்க, எங்களுக்கும் படங்கள்லாம் இயக்க தெரியும்னு இப்ப நிறைய பெண்கள் வந்துட்டாங்க. அதுல அஹ் குழந்தைகளுக்காகவே ஒரு ஃபேண்டசி திரைப்படம் வந்து உருவாக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி எஸ் லதா என்றவங்க வந்து ஒரு திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த திரைப்படம் தான் மரகத மலை. இந்த திரைப்படத்துல மாஸ்டர் சசாந்த் அரிமா, மகித்ரா, கலைக்கோ, படத்துடைய கதாநாயகனா சந்தோஷ் பிரதாப், இந்த திரைப்படத்துடைய கதாநாயகியா தீப்ஷிகா, தம்பி ராமையா, ஜெகன், சம்பத் ராம் இவங்க எல்லோருமே இந்த ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு எல் வி முத்து கணேஷ் வந்து இசையமைக்கிறாரு. குழந்தைகளுக்காக உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த திரைப்படமா இந்த திரைப்படம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த திரைப்படம் பற்றி வந்து இயக்குனர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது எனக்கு கதை கேட்க பிடிக்கும், கதை சொல்ல பிடிக்கும். சின்னதுல இருந்து நிறைய கதைகள் எல்லாமே கேட்டு வளர்ந்ததால, இந்த ராஜா ராணி இந்த மாதிரியான கதைகள்லாம் கேட்டு வளர்ந்ததால எனக்கு வந்து இப்போ அது கதையின் மீது வந்து ஒரு ஆர்வம் அதிகரித்து அதனால தான் படம் இயக்குறதுக்கே நான் வந்திருக்கேன். இந்த திரைப்படத்தினுடைய பணிகள் எல்லாமே வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்தது. வெகு விரைவில் இந்த திரைப்படத்தை நீங்க திரையில காணலாம் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றொரு டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரீனோ.